அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா ராகு கேது பயிற்சி பத்தி பார்க்க போறோம். இந்த ராகு கேது பயிற்சியானது மே மாதம் 18ஆம் தேதி, தமிழுக்கு சொன்ன போனா வைகாசி மாசம் 4ஆம் தேதி சரியா சாயங்காலம் 5:10 மணியை போல ராகு கேது பகவான் பயிற்சியாகிறார். ராகுவானவர் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும் கேதுவானவர் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் சஞ்சரிக்கிறார். இப்படி சஞ்சரிக்கும் போதுல உலக நிகழ்வா என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுதுன்னா, அரசியல் ரீதியா பெரும் தலைவர்கள் யாராவது உடல்நலம் பாதிக்கப்படலாம். அதே மாதிரி பெரும் பிரமுகர்களா இருப்பாங்கல்ல, பிரமுகர்னா என்ன, இப்ப அரசன். ஏன்னா சிம்மத்துக்குள்ள கேது வருது. சிம்மத்துக்குள்ள கேது வரும் போதிலே இப்ப தொழிற்சங்க தலைவர், பிரபலமான நபர், அதாவது ஊரறிந்த நபர் ஒருத்தருக்கு உடல்நல பாதிப்பு ஏற்படும். ஏன்னா கேது வரும்போதில அது மாதிரி அமைப்புகள் அவங்க ஒருத்தர் அப்படி இருந்தது கொஞ்ச நாளைக்கு வெளியில வர முடியாத, தலை காட்ட முடியாத சூழ்நிலைம்பாங்கல்ல, அந்த மாதிரி தன்மையை நிகழ்த்தி கொடுக்கும். அதே மாதிரி ராகு பகவான் வராருல, சனி வராருல, அப்ப தொழிலாளர்களுக்கு மத்தியில் புரட்சிகள் நிகழும். அதாவது திடீர்னு மக்கள் வந்து புரட்சி சார்ந்த அமைப்புல பெரிய லெவல்ல பண்ணுவீங்க. அதாவது நாங்க வந்து எங்களுக்கு முக்கியத்துவம் கிடைக்க மாட்டேங்குது. இன்னும் சொல்ல போனா இந்த கம்யூனிசம் பாங்கல்ல, அதாவது தொழிலாளர்கள் முதலாளித்துவமா மாற்றப்படுற தன்மைக்கு அந்த அளவுக்கு ஒரு பெரிய இது நடக்கும். அதாவது புரட்சி சார்ந்த அமைப்பு, தொழில் சார்ந்த அமைப்பு, அதாவது தொழில் சார்ந்த அமைப்புல தொழிலாளர்களுக்கு மத்தியில ஒரு கூட்டணி, அதனால ஒரு மிகப்பெரிய மாற்றம், புதிது புதிதான நிகழ்வுகள், அதே மாதிரி புதிய மாற்றங்கள், நிறைய மாற்றங்கள் மக்களால் ஏற்படுத்தப்படும். மக்களை ஆளும் அரசர்களால் இல்லை, வழி நடத்த அதாவது ஆட்சியாளர்களால் இல்லை, மக்களால் ஏற்படுத்தப்படும் மாற்றங்கள் அப்படிங்கிறத பத்தி நிறைய நிகழ்வுகள் நடக்கும். அதெல்லாம் நீங்க எல்லாம் பாப்பீங்க. அதே மாதிரி கும்பத்துல ராகு போறனால நோய் தொற்றுக்கள்னு சொல்லப்படுற நுண்ணுயிரிகள், நான் ஆரம்பத்திலே சொல்லியிருக்கேன் ராகு தான் நுண்ணுயிரிகள்ட்டு. அந்த நுண்ணுயிரிகள் சார்ந்த அமைப்புகளை கொஞ்சம் கவனமா இருக்கும். திடீர்னு வைரஸ் சார்ந்த அமைப்பு, வைரஸ் காய்ச்சல், இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்து இருந்துக்கோங்க. சரி, இது உலக ரீதியா. ராசிபதி எப்படி இருக்கும்? 12 ராசிகள், நம்ம 12 ராசிகள் கணக்கு தானே பார்க்க போறோம். அந்த 12 ராசிகளுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வாங்க இப்ப பார்ப்போம். மீன ராசி அன்பர்களே, ராசிக்கு 12ஆம் இடத்துல ராகு பகவான் சஞ்சரிக்கிறார். ராசிக்கு 6ஆம் இடத்துல கேது பகவான் சஞ்சரிக்கிறார். இது எப்படி சொல்லணும்னா, உங்கள் எதிரிகள், அதாவது நீங்க யாராவது எதிரிகள் நினைச்சிட்டு இருப்பீங்க, அவங்க வாழ்க்கையில பல பாதிப்புகள் நிகழும், ஏமாற்றங்கள் நிகழும் அப்படிங்கிற ஒரு தன்மையை சொல்லலாம். அதே மாதிரி அவங்களே ஞானிகளாவோ சித்தர்களாவோ இருந்தா ஆன்மீகம் சம்பந்தப்பட்டவர்களை நீங்க எதிர்த்தீங்கன்னா அவங்க மிகப்பெரிய லெவலுக்கு வந்துருவாங்க. சோ நீங்க யாரை எதிர்க்கிறீங்கிறதுதான் இங்க விஷயமே ஒழிய, எதிரிகள் எல்லாருமே டவுன் ஆயிருவாங்களா, எதிரிகள் எல்லாமே அப் ஆயிருவாங்களா அப்படிங்கிறது இங்க விஷயமே இல்லை. எங்க வேலை பார்க்க போறீங்க, எங்க உங்களுக்கு எதிரிகள் இருக்காங்க, ஃபீல்டு தான் எல்லாத்தையும் முடிவு பண்ண போகுது. மற்ற ராசிகளுக்கெல்லாம் ஒவ்வொரு மாதிரி, ஆனா உங்களுக்கு ஃபீல்டு. இப்ப நீங்க அறநிலையத்துறையில ஒர்க் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்க வேலைக்கு ஆப்பு உண்டு.
ஹாஸ்பிட்டல்ல வேலை பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்க வேலைக்கு பாதிப்பு உண்டு. அதே மாதிரி மக்கள் தொடர்பு கொள்ளும் கோயில்ல ஒரு இடத்துல கோயில் பூசாரியா இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பேர் பார்க்கலாம். இந்த ராகு கேது பயிற்சி முடியறதுக்குள்ள கோயில் பூசாரி வந்து கோயிலே தாக்கிட்டார், அதாவது கோயிலை தாக்கிட்டார்ல, கோயில்ல இருந்த மக்களை தாக்கிட்டார் அப்படிங்கிற ஒரு தன்மையை நம்ம இந்த ராகு கேது பயிற்சியில நிச்சயம் நம்மளால பார்க்க முடியும். ஏன்னா அந்த ஒரு தன்மை நிகழும், யதார்த்தமாவே அவங்களுக்கு அதெல்லாம் நடக்கும். 6ஆம் இடத்துல கேது பகவான் வர்றது நார்மல் பீயிங்ஸ், நார்மலா இருப்பாங்கல்ல, ஒரு காலைல எந்திரிச்சோம் வேலைக்கு போனோம் அப்படி இருக்கிறவங்களுக்கு எந்த பாதிப்பும் வராது. தொழில் அதிபர்களுக்கு முக்கியமா பாதிப்பே இல்லை, சுத்தமா பாதிப்பு இல்லை. ஆனா கோயில் சம்பந்தப்பட்ட அமைப்பு, ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட அமைப்பு, மக்கள் தொடர்புள்ள அமைப்பு அப்படி உள்ளவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பாதிப்பு நிகழும். கேது 6ஆம் இடத்தில் வரும்போதுல அதனால் ஒரு பாதிப்பு, அதாவது வழக்கு சார்ந்த அமைப்பு, உங்களுக்கு ஒரு அவப்பெயர் அப்படிதான் சொல்லணும். 12ஆம் இடத்துல ராகு வர்றது வெளிநாட்டு யோகம், கடுமையான யோகத்தை கொடுக்கும். அதாவது புதுசா ஒரு கம்பெனிக்கு எதுவும் அங்க வெளிநாட்டுல இருக்கீங்க, நான் இன்னொரு கம்பெனிக்கு ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, ட்ரை பண்ணுங்க தாராளமா, ஒரு பிரச்சனையும் இல்லை. அடுத்தடுத்து அடுத்தடுத்து போய்கிட்டே இருக்க வேண்டியதான், ஸ்டாப்பிங்கே இல்லை. ராகு பயிற்சி சூப்பர் வெளிநாட்டுல வேலை பார்க்குறவங்களுக்கு. அதே மாதிரி மருத்துவமனையில டாக்டர்ஸா இருக்கிறவங்களுக்கு, அனஸ்டேஷியன் முக்கியமா எல்லா டாக்டர்ஸும் இல்லை, அனஸ்டேஷியால ஒர்க் பண்றவங்களுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி குடும்ப நல மருத்துவர் அவங்களுக்கு நல்லா இருக்கும். குடும்ப நல மருத்துவர், அனஸ்டேஷியன்ஸ், அதே மாதிரி பீடியாட்ரிஸ்டுக்கும் நல்லா இருக்கும். காரணம் என்னன்னா இவங்கெல்லாம் வந்து பொதுமக்களோட தொடர்புல இருப்பாங்க. ஆனா அவங்க அந்த வேலையை நேரடியா பாக்குறாங்கிறது தெரியாது. அனஸ்டேஷியன் வந்து மயக்க மருந்து கொடுத்துட்டு அவர் போயிடுவாரு. ஆனா அவர் ஒரு டாக்டர், அந்த அந்த பிரசவம் பார்க்கிற டாக்டரோட தொடர்புல உள்ளவர் தான், டைரக்டா மக்களோட இன்டராக்ட் ஆக மாட்டாரு. அதாவது குடும்ப நல மருத்துவர்ங்கிறவர் நான் வந்து எதை பேஸ் பண்ணி சொன்னேன்னா, அந்த குடும்ப கட்டுப்பாடுன்னு சொல்லுவாங்களா, அதை பேஸ் பண்ணி சொன்னேன், சரியா? அந்த மருத்துவர்களுக்கு எந்த பாதிப்பும் இருக்காது. அதாவது ஆப்ரேட்டிங் பண்ணி ப்ராப்ளத்தை கரெக்ட் பண்ணி விடுறவங்களுக்கு, மக்கள் தொகை குறைப்பவர்களுக்கு நல்லா இருக்கும், ஒரு குறையும் இருக்காது. அதே மாதிரி நான் பீடியாட்ரிஸ்ட் சொன்னேன். பீடியாட்ரிஸ்ட் வந்து மக்களோட தொடர்புல குழந்தைகள், பிறந்த குழந்தைகள், பச்சிளம் குழந்தைகள், அதே மாதிரி அவங்க எல்லாம் மெச்சூரிட்டினாவே என்னன்னு தெரியாத குழந்தைகளை தான் ஃபேஸ் பண்ணுவாங்க. சோ அவங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் வராது. இதை தாண்டின மருத்துவர்களுக்கு ஒரு சில சிக்கல்கள், மனச்சங்கட்டங்கள், இப்ப வேலை பார்க்கறதே தப்பா வேலை பார்ப்பாங்கன்னு சொல்லுவாங்கல்ல டாக்டர்ஸ், கவனக்குறைவால் இந்த நடந்துச்சு என்ன சொல்ல போனா நீங்க பாக்குற வேலையில கவனக்குறைவு வரும் டாக்டர்ஸ்க்கு.
மீனராசியினராக இருக்கும் பட்சத்தில் டாக்டர்ஸ் ரொம்ப ரொம்ப கவனமா உங்க பேஷண்ட்ஸை பார்க்கணும். ஒரு மருந்தை எழுதி கொடுக்கறதுக்கு முன்னாடி 1க்கு 100 தடவை யோசிச்சு எழுதி கொடுங்க. நம்ம எழுதி கொடுக்குற மருந்து அவங்களுக்கு கரெக்டா இருக்குமா அப்படிங்கிறத செக் பண்ணுங்க. அதே மாதிரி நுரையீரல் சம்பந்தப்பட்ட பகுதிகளில் ப்ராப்ளம் பல்மோ அப்படிம்பாங்க, அதை வந்து பல்மோ டாக்டர்ஸ், அதாவது நுரையீரல் சம்பந்தப்பட்ட பகுதியில உள்ள பிரச்சனைகள்லாம் பார்க்குற டாக்டர்ஸா இருக்கும் பட்சத்தில் நீங்க எழுதி கொடுக்குற மாத்திரை கரெக்டான மாத்திரையை தான் கொடுக்குறீங்களாங்கிறத 1க்கு 2 வாட்டி செக் பண்ணுங்க. உங்களோட கிளைண்ட்ஸ் இந்த நேரத்துல நீங்க இழப்பீங்க. ஏன் நுரையீரல் சம்பந்தப்பட்டதை பர்டிகுலரா சொல்றோம்? 4ஆம் பாவத்தை கேது பாக்குது. சோ ஒன்னும் பாதிப்பு உங்களுக்கு வரணும் இல்லையா, அது ரிலேட்டடான டாக்டர்ஸ்க்கு நம்ம படிச்சிருக்கோம்னு வச்சுக்கோங்க, அந்த கிளைண்ட்ஸ் நமக்கு வரமாட்டாங்க. இதெல்லாம் கொஞ்சம் கவனமா அதாவது பொறுப்புகள்ல இருக்க வேண்டியவங்க, அதாவது உயர் அதிகாரத்துல அரசு அதிகாரிகள் கவனமா இருக்கணும். கோயில்ல இருக்கிறவங்க அதாவது கவனமா இருக்க வேண்டியவங்கள தான் நான் சொல்றேன். கவனமற்ற இதுல யாருமே நான் சொல்லாதவங்க வரலன்னு வச்சுக்கோங்க, அவங்க எல்லாம் கவனமா இருக்க தேவையில்ல. அவங்க நார்மல் லைஃப வாழ்ந்தா போதும், சூப்பரா இருக்கும், ஒரு குறையும் வராது. உங்களை எதிர்த்தவங்க ஆட்டோமேட்டிக்கா மெண்டல் ஆயிடுவாங்க. அந்த மாதிரி அமைப்பு இருக்கு. சோ இங்க யாரு கவனமா இருக்கணும்? மக்களோட அன்றாட வாழ்க்கை, மக்களோடு நான் தொடர்புல இருக்கேன் சார். இப்ப ரேஷன் கடையில இருக்கிறவங்க மீனராசியா இருக்கும் பட்சத்தில் கொடுக்குற பொருளை கலப்படம் பண்ணுவாங்க, இல்லாட்டி அவங்களே சுரண்டி பாக்கெட்ல போட்டுக்குவாங்க. அதனால கேஸ் வரும், அந்த கேஸால அவங்க வேலை பறி போகும். சோ ஏமாத்தணும், ஏமாத்தி ஒருத்தரை வாழணும், கவனக்குறைவால் பாதிப்பு, அந்த தன்மையில் இந்த நேரத்துல உங்களுக்கு வரும். கவனக்குறைவு அதிகமா வரும். 12ஆம் இடத்து ராகு வந்து கவனக்குறைவை கொடுத்து உங்களுக்கு அவப்பேரை ஏற்படுத்தும். அதே மாதிரி யூரின் ட்ராக்ல பிரச்சனை வரும். என்ன வரிசையா நெகட்டிவா சொல்லிட்டு இருக்கேன், எனக்கு நல்லாவே இருக்காதாயா? நல்லது சொல்லணும்னு எனக்கு ஆசைதான். ராசியில சனி பகவான், 12ல ராகு பகவான், உங்க ராசி அதிபதி ராசிக்கு 4ஆம் இடத்துல. சோ நல்லது நானே சொல்லணும்னு நினைச்சாலும் அது வேற ஏதாவது ஒரு ப்ராப்ளத்தை கிரியேட் பண்ணும். அதாவது நாளைக்கு நீங்க என்ன துப்புவீங்க, என்ன அப்படி சொன்ன இப்படி சொன்ன நீ என்ன அப்படின்ட்டு சொல்லிடுவீங்க. ஓப்பனாவே பேசுறோமே, ஏன் ஜனனகால ஜாதகமே இங்க சப்போர்ட் பண்ணாது. உங்களுக்கு தைரியமாவே சொல்லலாம். மற்ற ராசிகள் கூட ஜனனகால ஜாதகம் சப்போர்ட் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த நேரத்துல ஜனனகால ஜாதகம் கூட சப்போர்ட் பண்ணாது. மிகுந்த மன அழுத்தத்திலையும் ஸ்ட்ரெஸ்லையும் எல்லாரையும் விட்டு பிரிஞ்சு போவீங்க. ஏதோ நீங்க தான் இந்த உலகத்திலேயே தனியா, ராகு அந்த அளவுக்கு வேலையை காமிக்குது. இந்த உலகத்துல நீங்க மட்டும்தான் கஷ்டப்பட்டவர், நான் தான் பெரிய மனிதன், என்னை மிஞ்சினவர் எவரும் இல்லை அப்படின்னு ஒவ்வொன்னா இழப்பீங்க. தலைகணம் இந்த நேரத்துல குறையாத மீனராசினர்களுக்கு பல இன்னல்களை விளைவிக்கும். தலைகணம் குறையணும். ராகு 12ல வருது. ராகு ராசியில இருக்கும்போது நான் தான் கெத்துன்னு சொல்லிடலாம், தப்பே கிடையாது. அது பெரிய ஆளா கொண்டுட்டு வரும். 12ல வரும்போது எப்பா நீ பெரிய ஆளாவே இருந்துக்கப்பா, நான் சின்ன ஆளாவே இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்றதுதான் மரியாதை. இல்ல நான் பெரிய ஆளு அச்சா உச்சா அப்படின்னு பண்றீங்களா, பண்ணுங்க, பாதிப்பு உங்களுக்கு தான். 12ஆம் இடத்துல வர ராகு எல்லாத்தையும் செலவு பண்ண வைக்கும்.
யூரின் ட்ராக் சம்பந்தப்பட்ட இது இல்லாட்டி யூரின் ட்ராக் சம்பந்தப்பட்ட பாதிப்பு, வாயில புண்ணு வரும், வாயால பல பிரச்சனைகள் மாட்டுவீங்க. ஏன்னா ரெண்டாம் இடத்தை ராகு பாக்குது, பேச்சுதான் பாதி பிரச்சனைக்கு காரணமாவே இருக்கும். ஸோ ரொம்ப கவனமாகவும் அமைதியாகவும் இருங்க. அமைதியை பின்பற்ற கத்துக்கங்க. கோயிலுக்கு போனாவாவது நமக்கு நிம்மதியா இருக்கும். அதாவது கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனா அங்கே ஒரு கொடுமை, கோணத்தை அழுது கூடாதும்பாங்க. ஒரு அதாவது நடைமுறை பேச்சுல வந்த பழமொழி தான் அது. இது பழமொழியெல்லாம் இல்ல, நடைமுறை பேச்சு வழக்குல ஒரு காமெடிக்கு சொல்லுவாங்க. அந்த காமெடி உங்க லைஃப்ல பாப்பீங்க. கோயிலுக்கு போனா கூட நிம்மதி இல்லாத தன்மை, கோயில்ல பிரச்சனை, இல்லாட்டி கோயில்ல உங்களை பொறுப்பேற்றுக்கங்கன்னு சொல்லி அதுல ஒரு கலப்படம் நடந்து அதுக்கு உங்களை இது பண்ணுவாங்க. முடிஞ்ச அளவுக்கு கோயில் பணிகளை தவிர்த்துக்கங்க, அறநிலை பணிகளை தவிர்த்துக்கங்க. இல்ல இப்போதைக்கு எனக்கு கொஞ்சம் பத்தாது இல்லையா 10 ரூபா காசு கொடுக்காதீங்க, உங்கள் உடல் உழைப்பை மட்டும் போட்டுட்டு வாங்க. கோயிலை கூட்டுறதா இருக்கட்டும், கோயிலை கழுவி விடுறதா இருக்கட்டும், இல்லையா உங்களால முடிஞ்ச வேலை, காசை கொடுக்க கூடாது, வேலையை மட்டும் பார்த்துட்டு வாங்க. ஏன்னா ராசியில சனி பகவான் போகுது, ஆறாம் இடத்துல கேது பகவான் போகுது. கோயில் சம்பந்த அமைப்புல சும்மா நான் வேலை பார்த்து கொடுத்தேன், சும்மா நான் உழைச்சு கொடுத்தேன் அப்படிங்கிற ஒரு தன்மையால உங்களுக்கு இந்த நேரம் நல்லா இருக்கும். சரியா? மற்றபடி இந்த அமைப்பை பண்ணீங்கன்னாவே 90% நெகட்டிவ்ஸ் உங்களுக்கு குறையும். சரியா? இப்போ வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் தான் இந்த நான், இந்த அகந்தை கடுமையா வெளிப்படும். ஏன்னா குருவோட நட்சத்திரம், குருவோட நட்சத்திரம் கோயில் ரிலேட்டடா இருப்பீங்க. பணங்காசுங்கிறதோட இந்த என்னை மிஞ்சினோர் எவரும் இல்லைன்னு சொல்லி மாட்டிக்குவாங்க பாத்தீங்களா, அந்த தன்மையில இருப்பீங்க. அதே மாதிரி வங்கி ரிலேட்டடா இருக்கிறவங்க எல்லாம் பெரும்பணம் கையாளுவதில் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கை தேவை. கவனம் இல்லாட்டி எல்லாத்துலயும் மாட்டிக்குவீங்க. தங்கத்தை ஆராய்வீங்க பாத்தீங்களா, தங்க கடை வச்சிருக்க, நகை கடை வச்சிருக்கவங்க, தங்கத்தோட புழங்கிக்கிட்டு இருக்கவங்க ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். மிஸ் ஆனிச்சுன்னா மிஸ் ஆனதுதான். இன்னைக்கு என்ன ஒரு பவுன் சும்மாவா போகுது, ஒரு கிராம் சும்மாவா இருக்கு, 9,000 ரூபா போகுது. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கவங்க கொஞ்சம் கவனமாகவும் எச்சரிக்கை. அடுத்தது உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களோட வருமானத்துக்கு ஒரு முறையும் இல்லை, குடும்பம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல எந்த பிரச்சனையும் வராது. உடல்நல குறைவு, முக்கியமா வயிறு சார்ந்த பகுதி, கழிவு சார்ந்த, கழிவு கூட இல்ல, வயிறு அடி வயிற்றுலதான் பிரச்சனை வரும். ஸோ அடி வயிற்றுல என்னென்ன உறுப்புகள் இருக்கு? கிட்னி இருக்கு, மலக்குடல் இருக்கு, குடல்கள் இருக்கு, குடல் வாழ்வுகள் இருக்கு. அதே மாதிரி அப்பண்டிக்ஸ் ரிலேட்டடான ப்ராப்ளம். இந்த மாதிரி விஷயங்கள்ல மட்டும் நீங்க கொஞ்சம் கவனமா பார்த்துக்கிட்டீங்கன்னாவே போதுமானதே ஒழிய மற்ற அளவு பெரிய அளவுல பாதிப்புகள் இங்க இல்லை உங்களுக்கு. அதாவது மீனராசிக்கு இவ்வளவு நேரம் சொல்லிட்டு வந்தேன்ல, அந்த அளவுக்கு பெரிய பயமுறுத்தல் உங்களுக்கு தேவையில்லை. காரணம் என்ன, உங்க நட்சத்திராதிபதி சனி உங்க ராசியில போறார். அது ஒண்ணும் உங்க நட்சத்திராதிபதி, அதாவது அந்த கெட்டவன் கெட்டதில் கெட்டிடம் ஜனன காலத்திலே பிறந்த கொஞ்ச நாள்லயே சனி திசையை தாண்டிட்டீங்க.
சோ இப்போ உங்களுக்கு சனி தசை நடந்தாதான் ப்ராப்ளம். அப்ப என்ன, 19 வயசுக்கு உட்பட்டவர்களுக்கு அது ஸ்கூல்ல டீச்சர்ஸ் அடிச்சு அது சரி பண்ணிடுவாங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஹோம்ஒர்க் கொடுக்குறாங்க, டீச்சர்ஸ் கூட அடிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு ப்ராப்ளம் சரியாயிடும். ஸோ இங்க வந்து உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை ஒரு பாதிப்பும் வராது. சரியா? அடுத்தது ரேவதி நட்சத்திரக்காரர்கள். ரேவதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை தொழில் சார்ந்த அமைப்புகளை நம்பர்களை நம்பவே கூடாது. வருமானம் கிடைக்கும், எல்லாமே சாதகமான தன்மையில கொண்டு போற மாதிரி ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணும். ஆனா எப்ப யாரு உங்களுக்கு துரோகம் பண்ணுவாங்கன்னு தெரியாது. சகல விதத்துலயும் ஏற்றம் இருக்குங்க. உண்மையிலே சூப்பரா இருக்கிற நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரமும் கூட. ரேவதி நட்சத்திரத்துக்கு வந்து வருமானம் உண்டு, தான தர்மம் பண்றேங்கிற பேர்ல புகழ் உண்டு, பேர் உண்டு. அதாவது பேர் உண்டுன்னா பஸ்ஸ சொல்ல, பேர், உங்களோட பேர் நினைக்கிற மாதிரி உள்ள தன்மை எல்லாமே நல்லா இருக்கும். ஒரு கோச்சாரத்தினால ஒரு 7.5 நடந்துகிட்டு இருக்கு, ஜென்மச்சனி போயிட்டு இருக்குங்கிறனால உங்களுக்கு ஒரு பாதிப்பே வராது. உங்க சவுண்ட் பயங்கரமா இருக்கும், நல்லா ரைஸா இருக்கும். செரிமான பிரச்சனை, கழிவு சார்ந்த பகுதிகள், காதுல வந்து பாதிப்பு வர்றது, இந்த மாதிரி அமைப்புகள் தான் இருக்குமே ஒழிய உடல் சார்ந்த பிணிகள் மட்டும்தான் இருக்குமே ஒழிய வேற எதுலையும் குறை வராது. ஸோ நீங்க நல்லா இருக்கும், எல்லாமே சூப்பரா இருக்கும். ஆணவத்துல மட்டும் ஆடாம பாத்துக்கோங்க. 12ஆம் இடத்துல ராகு வர்றது ஆணவத்துல ஆட வச்சு எல்லாத்துலயும் மாட்டிக்குவீங்க. முக்கியத்துவம் யாராவது கொடுக்குறாங்களா, முக்கியத்துவம் கொடுக்குற இடத்துல என்ன இடம்னு பார்த்து அதை சரி பண்ணிக்கங்க. சரியா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.